அடுத்ததாக இயேசு எழுப்புதல் ஜெப ஊழியங்கள் போதகர் ஐயா ஜெயராஜ் அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை நம்மோடு பகிர்ந்து கொள்வார்கள்.
புத்தகத்தின் ஆசிரியரை பற்றி சில வார்த்தைகளை நான் சொல்ல விரும்புகிறேன். சந்திரசிங், அதாவது நாங்கள் சந்திரன் தான் நாங்கள் அவரை அழைப்போம். அதாவது செல்லம்மா வந்து சந்திரன் தான் நாங்கள் கூப்பிடுவோம். அந்த சந்திரனை பற்றி சொல்ல வேண்டும்னா, சந்திரனுடைய தகப்பனார், அதாவது அவங்க வந்து தகப்பனார் வந்து தூத்துக்குடி விஓசி மார்க்கெட்டில் வந்து அவங்க வியாபாரிகள் சங்க தலைவராக இருந்தாங்க. தூத்துக்குடி மார்க்கெட்டில் வியாபாரிகள் சங்க தலைவராக இருந்தாங்க. அவங்க அதிகமாக மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஹெல்ப் அதாவது அந்த ஹெல்பிங் மைண்ட் அவங்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அப்பாவுக்கு வந்து 6 பிள்ளைகள். அப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்தவன் தான் அந்த சந்திரு. அது மாத்திரமில்லை, அந்த சந்திரனுடைய இன்றைக்கி சந்திரனுடைய ஒய்ஃப் வந்திருக்காங்க, அனிதா வந்திருக்காங்க. அவருடைய பிள்ளைகள் 2 பிள்ளைகள் வந்திருக்காங்க. அதாவது அந்த இனியன் ஜோசுவா, அது மாத்திரமல்ல அதிபன் ஜெயராஜ் வந்திருக்காங்க. சந்திர பற்றி கூற வேண்டும் என்றால் அதிகமாக வந்து எல்லாரும் நேசிப்பாங்க. அது மாத்திரம் தேவன் பயன்படுத்தக்கூடிய ஒரு பாத்திரமாக இருக்காங்க. அது மாத்திரம் இரக்க சுபாவம் உண்டு அவனுக்கு. அதாவது லூக்கா 6:36 சொல்லப்பட்டிருக்குது, உங்கள் பிதா இரக்கமுள்ளவராக இருக்கிறபடினாலே நீங்களும் இரக்கமுள்ளவராக இருங்க. அவ்விதமாக இரக்கமுள்ள ஒரு பையன், மற்றவர்களுக்கு ஹெல்பிங் மைண்ட் அதிகமாக உண்டு. ஆனால் அதிகமாக ஆண்டவர் அதிகமாக அறிந்து கொண்டது மாத்திரமில்லை, தான் அறிந்த அந்த இயேசுவை மற்றவர்களுக்கும் கூட அறிவிக்க வேண்டும் என்ற வாஞ்சை உள்ளவனாக காணப்பட்டான். அது மாத்திரமில்லை, அந்த தந்தையுடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது அவன் கணினி பொறியாளர். அதாவது சிங்கப்பூரில் ஒரு 2 வருஷமாக சிங்கப்பூர் தேசத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தான். அது மாத்திரம் தூத்துக்குடிக்கு வந்தவர் அங்கே கணினி பொறியாளர் மாத்திரமல்ல, அதை மாத்திரம் அதாவது ஆண்டவரை பற்றி மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும் அநேக இடங்களில் போய் செய்தி கொடுத்து கொண்டிருக்கிறான். அதான் இதன் ஒரு பகுதியாக பார்க்கும் பொழுது எழுத்து ஊழியத்தை அதிகமாக அவன் செய்து வருகிறான். 2020 ஆண்டு வந்து 20வது ஆண்டு மே மாதம் வந்து கிறிஸ்தவன் என்றால் யார் என்ற அந்த புஸ்தகத்தை அவன் எழுதி வெளியிட்டாப்புல. அது மாத்திரமல்ல, அந்த புஸ்தகம் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருந்தது. அதை தொடர்ந்து இப்பொழுதும் கூட வேதாகம ரகசியம் என்ற புஸ்தகத்தை என்ன செய்றாங்க, எழுதியிருக்காங்க. அது அநேகருக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். சத்திய வேதம் அவன் வாயில் இருக்கும், அவனுடைய உதடுகள் அநியாயம் காணப்படாது. அதாவது சத்திய வேதம் அவன் வாயில் இருக்கும், அவனுடைய உதடில் அநியாயம் காணப்பட மாட்டாது. சங்கீதம் 19:7 சொல்லுது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதுமாக இருக்கிறது. யோசுவா 5:39 சொல்லுது, யோவான் 5:39 சொல்லுது, வேத வாக்கியங்கள் ஆராய்ந்து பாருங்கள், அவர்களை அவர்கள் உங்களுக்கு அது நித்திய ஜீவனை கொடுக்கும். அது மாத்திரமில்லை, 2 தீமோத்தேயு 3:16 சொல்லுது, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவனுடைய ஆவியினால் அப்படிப்பட்ட வேத வாக்கியம் ஆராய்ந்து பார்த்து அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கு. அது மாத்திரமில்லை, இந்த வேதத்தை ஆராய்ந்து பார்த்து வேதாகம ரகசியம் என்ற புத்தகத்தை மிகவும் சிரமத்தோடு கூட அவன் எழுதியிருக்கிறான். ஆகவே அதாவது சந்திரசிங் இந்த புத்தகத்தை கர்த்தர் அநேகருக்கு பிரயோஜனமாக மாத்திரமல்ல, கர்த்தர் தாமே அந்த புஸ்தகத்தை அவனுக்கு ஆசீர்வாதமாக கொடுப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆமீன். Thank you Lord.
நன்றி ஐயா. எனக்கு எப்போவுமே ஒரு பக்கபலமாக, ஒரு தூணாக, எனக்கு ஒரு ஆதரவாக இருக்கிற ரெண்டு பேர் தேவனுடைய ஊழியத்திலும் சரி எல்லாவற்றிலும் எனக்கு ஒரு பக்கபலம், துணையாக, ஒரு தூணாக நின்று இருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன்.